என் சரிதம், என் சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பண்ணுங்க. என் சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? சொல்லுங்க. என் சரிதம், என் சரிதம், என் சரிதம் என் சரிதம் என்ற நூலை எழுதியவர் யாருங்க? என் சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் யாருங்க? ஹாய் விஷ்ணு, விஷ்ணு எஸ் சொல்லுங்க விஷ்ணு. என் சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் சொல்லுங்க. ராமானுஜர்னு சொல்லியிருக்காரு. ராமானுஜர் தப்புங்க. உவே சாமிநாத ஐயர் தான் கரெக்டு. ராமானுஜம் தப்பு, உவே சாமிநாத ஐயர் தான் கரெக்டு. சரிங்களா? வேட்டங்குடி பறவைகள் புகலிடம் எங்குள்ளது? வேட்டங்குடி பறவைகள் புகலிடம் எங்குள்ளது? வேட்டங்குடி, வேட்டங்குடி, வேட்டங்குடி. இதுக்கு ஆல்ரெடி ஆப்ஷன் சொல்லியிருக்கிறேன். தண்ணி குடிக்கும்போது கையில் வச்சு இதாக குடிப்போம். தண்ணி குடிக்கும்போது வேட்டையாடுறப்ப சும்மா அப்படி ஒரு இது. சிவகங்கை. சரிங்களா? வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குதுன்னா சிவகங்கை. ஈரோடு, ஈரோட்டில் உள்ள வெள்ளோடு எதற்கு புகழ் பெற்றது? ஈரோட்டில் இருக்கிற வெள்ளோடு எதற்கு புகழ் பெற்றது? பறவைகள் சரணாலயம். விஷ்ணு சொல்லுங்கள், ஆன்சர் சொல்லிகிட்டே இருங்க. நெட்டு கிடைக்குதா இல்லையான்னு எஸ்ஆர் நோ சொல்லுங்கள். நெட்டு நிறையா பேர்த்துக்கு மெதுவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்ஆர் நோ கொஞ்சம் சொல்லுங்கள். இன்றைக்கி பொது தமிழில் முக்கியமான கேள்வியெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை மாவட்டம். ஈரோடு வெள்ளோடு எதுக்கு புகழ் பெற்றதுன்னா பறவைகள் சரணாலயம். பறவைகள் சரணாலயம். சீதக்காதி நொண்டி நாடகத்தை எழுதியவர் யார்? சீதக்காதி நொண்டி நாடகத்தை எழுதியவர் யார்? கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க பார்ப்போம். லைவில் வந்திருக்கிறீங்க, நிறையா பேர் இருக்கிறீங்க. 8 பேர் பக்கத்தில் இருக்கிறீங்க காட்டுது. இப்போ 6 பேர் ஆயிட்டீங்க. சொல்லுங்கள். சீதக்காதி நொண்டி நாடகம் எழுதியவர் யார்? உமறு புலவர். ஆன்சர் நோட் பண்ணிக்கங்க. உமறு புலவர். சீதக்காதி நொண்டி நாடகத்தை எழுதியவர் உமறு புலவர்.
சுந்தரரோட காலம் எத்தனை? சுந்தரரோட காலம் எவ்வளவு? சுந்தரர், அப்பர் சுந்தரர் அப்படின்லாம் இருப்பாங்கள்ல, சுந்தரரோட காலம் எவ்வளவு? கிபி 9ஆம் நூற்றாண்டு. சுந்தரோடைய காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? கிபி 9ஆம் நூற்றாண்டு. நோட் பண்ணிக்கங்க. இதெல்லாம் முக்கியமான கேள்வி. நான் உங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் முக்கியமான கேள்வி தான் கொடுத்துட்ருக்கிறேன். உங்களுக்கு வேறு எதெல்லாம் ரொம்பலாம் இது பண்ணல, முக்கியமான கேள்வி தான் கொடுத்துட்ருக்குறேன் நான். உங்களை சிரமப்படுத்தணுங்கிறதுக்காக நிறையா கொஸ்டின்லாம் கேட்டு உங்களையெல்லாம் கஷ்டப்படுத்த முக்கியமான கேள்வி இது பண்ணி சரிங்களா? ரொம்ப கஷ்டமான கேள்விகள்லாம் ஒன்றும் கேட்கல இன்னும். ஒருத்தர் வந்தார், அந்த ஆன்சர் பண்ணாமே. சரி பரவாயில்லைங்க. திருக்குறளில் மொத்த அதிகாரம் எவ்வளோ இருக்குது? திருக்குறளில் மொத்த அதிகாரம் எவ்வளோ இருக்குது? ஆன்லைன் சொல்லுங்க. இன்பத்துப்பால் உள்ள அதிகாரங்கள் 25. இன்பத்துப்பால் உள்ள அதிகாரங்கள் 25. பாஞ்சாலி சபதத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? பாஞ்சாலி சபதத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? 400.